மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அதற்கு முந்தினதாக 26 என்ன சொல்லுகிறது என்றால், அவர் நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போகவிடேன் என்றார். அவர் உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, யாக்கோபு ஆண்டவரிடத்திலே வந்து போராடுகிற ஒரு போராட்டமான ஒரு ஜெபத்தை இது நமக்கு காண்பிக்கிறது. போராடும் போது அவர் போகட்டும் என்று சொன்ன போது, இல்லை ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போகவிடேன் என்று சொல்லி அவரை உறுதியாய் பிடித்துக் கொண்டார். போராட்டமான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவர் அவனுடைய பெயரை கேட்டார். அவன் யாக்கோபு என்றான். ஆண்டவர் சொன்னார், இனி உன் பெயர் யாக்கோபு என்று இராமல் நான் உன்னை இஸ்ரவேலாக மாற்றுகிறேன். ஏனென்றால் நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, இந்த இடத்திலே யாக்கோபு ராமெல்லாம் அவரோடு போராடினான், அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக போராடினான் என்று சொல்லி எழுதப்பட்டிருந்தாலும் அவன் எப்படி எவ்வாறு போராடினான் என்று சொல்லி ஓசியா தீர்க்க தரிசன ஆகமத்திலே 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. தேவ சமூகத்திலே அவன் அழுது கெஞ்சி அவன் போராடி செபித்தான்.
சாதாரணமாக அவன் போராடவில்லை, வெறுமனே போராடவில்லை, அழுதான், கெஞ்சினான். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடமாட்டேன் என்று சொல்லி அழுகையோடும் கெஞ்சுதலோடும் தேவனோடு போராடினதினாலே அந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு ஆண்டவர் செய்தார், முடிவை காண செய்தார். இனி நீ யாக்கோபு எண்ணப்படாமல், உன் பெயர் யாக்கோபு எண்ணப்படாமல், நான் உன்னை இஸ்ரவேலாக, அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். கேட்கிற அருமையான தேவச்சனமே, மனிதனோடு போராடுகிறதுனாலே, மனிதனோடு கெஞ்சுகிறதுனாலே பிரயோஜனம் ஒன்றும் நமக்கு கிடைக்கிறதில்லை. மாறாக நீ தேவனோடு அழுது கெஞ்சி ஜெபிப்பாய் என்று சொன்னால், விடாப்பிடியாக அவரிடத்தில் நீ போராடுவாய் என்று சொன்னால், உன்னுடைய போராட்டமான ஜெபத்திற்கு, நீ அழுது கெஞ்சி ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் உண்டு என்கிறதை மறந்து விடாதே. நிச்சயம் உனக்கு அந்த யாக்கோபை போல ஆசீர்வதித்து உன்னையும் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். நீ குனிந்த இடத்திலே அவர் உன் தலையை நிமிர பண்ணுவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.